பல்லவன் அமைதியா இருக்காரு. அப்படியே கோவமா வருது. அவங்க அப்பா போய் பார்க்கறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, இங்க பாருங்க, எதுக்காக எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே கத்துறாரு. எல்லாருமே அப்படியே சொல்றாங்க, டேய் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு. நிலாவும் சொல்றாங்க, பல்லவா அமைதியா இரு, அப்பாவோட ஷர்ட்டை விட அந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. பல்லவன் கேட்கவே இல்லை. எதுக்காக எங்க அம்மா வெளியே அனுப்புனீங்க? எங்க அம்மாவை என்னால மறக்கவே முடியல. நான் எங்க அம்மாவோட பாசத்துக்காக எப்படி ஏங்குன்னு நீங்க பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. எங்க அம்மா வந்தோடனே நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். எதுக்காக எங்க அம்மாவை அடிச்சிங்க? அதனால தான் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. அப்படியே கேட்டுட்டே இருக்காங்க. ஷர்ட்டை பிடிச்சிட்டே இருக்காங்க. கோவமா வருது நிலாக்கு. அப்படியே தவடிலேயே ஒன்று அடிக்கிறாங்க. பல்லவா நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. அங்கேருந்து பல்லவன் அப்படியே உள்ள போறாரு. அப்படியே அவங்க அப்பாவும் வெளியே போறாரு. போயிட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து நிலா போறாங்க. போயிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, ம் அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான், சின்ன பையன் தானே அப்படின்னு நிலா சொல்றாங்க. விடுமா, இதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. எவ்வளவோ நான் பார்த்துட்டேம்மா வாழ்க்கையில, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியலம்மா. அவ கெட்டவனு அவனுக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சா இப்படிலாம் நடந்துக்க மாட்டான் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. நான் பக்குவப்பட்டவம்மா, எனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்றாரு. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பல்லவன் வந்து இந்த ஷர்ட்டை பிடிச்சிட்டு அப்படி கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு நிலா சொல்றாங்க. விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து நிலா அப்படியே உள்ள போறாங்க. அங்கேருந்து சேரன் வராரு. வந்த உடனே அப்பா அவன் சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. விடுடா, நான் அதெல்லாம் எதுவும் பெருசா எடுத்துக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்பா நான் போய் உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு போய் சேரன் கொண்டு வந்து டிஃபன் கொடுக்குறாரு. ஆ அவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டோடனே அப்படியே சேரன் பார்க்குறாரு. பாவம் அப்பா, எதுக்காக பல்லவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உள்ள போறாரு. நிலாவும் உள்ள போறாங்க. போனோடனே சோழன் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ம் ஏங்க ஒரு மாதிரி இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமா பின்ன உங்க அப்பாவோட ஷர்ட்டை பிடிச்சி பல்லவன் கேட்டா எனக்கு கோவம் வருமா வராதா? என்னதான் இருந்தாலும் பெரியவர் இல்லை அப்படின்னு நிலா சோழன் கிட்ட சொல்றாங்க.